பிரியாணியை நம்ம வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டு போட்டு எடுக்கிறா.
65 கூட போடலாம்.
நம்ம அடுத்த வீடியோ 65 போடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Deju Harish சேனலுக்கு உங்களை வரவேற்கிறாங்க. இன்றைக்கி எங்களோட செல்ல குழந்தைங்க வீட்டில் வந்து ரொம்பவே ஆசைப்பட்டு பிரியாணி செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க, பச்சை மிளகாய் வாங்க நம்ம பிரிக்கலாம். இங்கே தான் இருக்குது. சீக்கிரமா இங்கே பார்க்கவா? ஜாஸ்தி பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக இருக்குது.
பிரியாணி எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஒரு அதிகனமான பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சிடணும்.
ஒரு தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றிக்கணும்.
நெய் சேர்த்துக்கிட்டோம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். பிரியாணிக்கு தேவையான பட்டைலாம் போட்டுக்கலாம். வாங்க, நீளமான வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ நீள நீளமான வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும்.
இப்போ நம்ம
பச்சை மிளகாவை சேர்த்துக்க போகிறோம். நம்ம பிரியாணிக்கு அரிசியை
10 நிமிஷம் ஊற வைக்கணும்.
இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சுட்டோம்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிட்டோன்னே தக்காளி போட போறோம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்க போறோங்க.
இப்போ நம்ம புதினா
தக்காளி நல்லா வதக்கிட்டோன்னே இப்போ நம்ம புதினா போட போறோங்க.
நல்லா புதினா வதக்கணும்.
இப்போ நல்லா புதினா வதக்கிட்ட உடனே இப்போ நம்ம 1 கிலோ சிக்கனை போட போறோங்க.
கொஞ்சம் நல்லா
நல்லா வதக்கிட்டு சளி மிளகாத்தூளை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு தனி மிளகாத்தூள் போட்டுட்டு தயிர் போட போறோங்க. நல்லா வதக்கணுங்க.
நல்லா
தட்டு எடுத்து
இப்போ நம்ம தட்டு எடுத்து
மூட போறோங்க. மூடிட்டோங்க. 10 நிமிஷம் கழிச்சு தட்டை திறந்து பார்த்தா சிக்கன் வெந்துட்டு இருக்குங்க. மிளகாத்தூள்லாம் சேர்த்து போட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போறோங்க. சேர்த்து தண்ணி நல்லா வெந்துட்டு உடனே ஊற வச்ச அரிசியை போட போறோங்க. தேவையான அளவுக்கு காரம் உப்புலாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். அது தட்டு போட்டு மூடிட்டு தேவையான
ட்ரம்மை போட்டுடும். நம்ம 20 நிமிஷம் கழிச்சு
திறந்து பார்த்தா பிரியாணி ரெடி.